பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம மத்தியில் Bros Words YouTube நிறுவனரும் அன்பு தம்பி ப்ரோஸ்கான் நம்ம மத்தியில் வந்திருக்காங்க. வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம்.
நம்ம நிறைய விஷயங்களை வந்து நான் ஒரு ஆளாகவே இருந்து நிறைய பேசிக்கிட்டே போர் அடிச்சிருச்சு. அதனால் இப்போ ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்னா சில தேடுதல்களை நம்ம வந்து உள்ளடக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்படி ஒவ்வொரு சாப்டராக வந்து நாங்கள் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அந்த வழியில் நாங்கள் ஒரு நாட்களாகவே ஒரு சில விஷயத்தை குறித்து சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம். என்னென்னா, இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த PLF வறுமை ஒழிப்பு சங்கம், மகளிர் சுய உதவி குழுக்கள், இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி சுய உதவி குழுக்களுக்கு வந்து இவ்வளவு கடன் கொடுத்தாரு, இவங்க இவ்வளோ கோடிகள் கடன் கொடுத்தாரு, இவங்களை ஊக்குவிக்கிறோம் இப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கலெக்டர் வரும்போது அந்த குழுக்களை கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதை ப்ரொமோட், அதாவது என்ன சொல்கிறோன்னா அதை மேலும் வளர்ச்சி அடைவதற்கு பண்ணுறாங்க, அந்த திட்டத்தை விரிவுபடுத்துகிறாங்க.
இவ்வளவு கோடிகள், இவ்வளவு கோடிகள்.
சரி, இது கிராம லெவலில் இயங்கக்கூடிய இந்த சுய உதவி குழுக்கள், வறுமை ஒழிப்பு சங்கங்கள், இதை குறித்ததான ஒரு முழு தகவலும் இன்றைக்கி மக்கள் மத்தியில் அவேர்னஸ் இருக்கா? ஆனால் பெண்களுக்கு மேக்சிமம் கிராமப்புறத்தில் தெரிஞ்சிடும், ஏன்னா அவங்க அதில் இருப்பாங்க. அதனால் அதில் என்ன நடைமுறைனா ஒரே ஒரு நடைமுறை மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க. என்னென்னா லோன் வாங்குறது, அதை வட்டிக்கு விடுறது, இதை மட்டும்தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த PLFனா என்ன, இந்த VPRCனா என்ன, இது எதோட கட்டுப்பாட்டு கீழே வருது, அதோட ரூல் ரெகுலேஷன்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதை நான் வந்து தம்பிக்கிட்ட கேள்வியாக கேட்பேன், அவர் தான் இன்றைக்கி பதில் சொல்ல போகிறாரு. இடையில வந்து நம்ம கேள்வியை கேட்குறது மட்டும்தான் நம்ம வேலை, பதில் சொல்கிறது அவரோட வேலை. ஏன்னா அவர் தான் படிக்க சொல்லியிருக்கேன், நீ முழுசாக வந்து இதை பற்றின விஷயங்கள்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசுவோம் அப்படின்னு. அதனால் சில நாட்களாகவே ஒரு பல தேடுதலின் அடிப்படையில் இப்போ நிறைய அப்டேட்டோடு வந்து இருக்கிறாரு. இந்த PLF பற்றி, இந்த VPRC பற்றி, அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் சுய உதவி குழுன்னு சொல்கிறாங்க, வறுமை ஒழிப்பு சங்கம்னு சொல்கிறாங்க. இதில் எத்தனை தான் இருக்குது, எது எதுக்கு கீழே வருது, எது எதுக்கு மேலே வருது, இதுக்கு எப்படி பண்டு ஒதுக்குறாங்க, இதை கொஞ்சம் ஓவரலாக சொன்னீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய கேள்விகளை நான் அடுத்தடுத்து கேட்டுறேன்.
இதுல இதை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட இருக்க ஒரு தவறு என்னன்னா, கடன் வாங்குறாங்க, கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்றது தவறு.
ம் ம்
இது வந்து தொழில் கடன் கொடுக்குறாங்க, தொழில் கடன் வாங்குறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லி பழகணும்.
லோன் சொல்லக்கூடாது, தொழிற்கடன்.
தொழில் கடன், தொழில் பிஸ்னஸ் லோன் அப்படிங்கிற.
ஆ சரி சரி சரி
ஏன்னா அந்த தவறுனால தான் இவங்க வந்து வட்டி கூடுறதுக்குள்ளேயே போறாங்க.
சரி, ஓகே.
ஏன்னா தொழில் பண்ணுவதற்காக மட்டுமே இந்த கடன்களை வந்து அவங்க ஒதுக்குறாங்க.
தொழிலை ஒருத்தர் ஒருத்தரை மேம்படுத்துவதற்காக தொழில் செய்ய வேண்டிய அவசியமாக இருக்கு. ஆ
இந்த கடனை எதுக்கு கவர்மெண்ட் கொடுக்கணும்னு ஃபர்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னா, கந்து வட்டியை ஒழிக்கணும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கந்து வட்டினால நிறைய தற்கொலைகள் இருந்துச்சு, இப்போ குறைஞ்சிருக்கு, அது உண்மைதான். ஏன்னா கந்து வட்டினால நிறைய தற்கொலைகள் இருந்துச்சு.
ம் ஓகே,
அந்த தற்கொலைகளை குறைக்கணும், கந்து வட்டியை குறைக்கணும். அதுக்கு வந்து கவர்மெண்டே லோன் கொடுக்கணும். கவர்மெண்ட் எப்படின்னா சும்மா கொடுத்துச்சுன்னா எல்லாரும் வந்து வாங்குவாங்க.
வாங்குவாங்க.
அப்போ என்னன்னா அவங்க எப்படின்னா தொழில் பண்ணணும்.
ம்
பெண்கள் எல்லாருமே, மகளிர்கள் எல்லாருமே தொழில் பண்ணணும். அப்போ தொழில் பண்ணணும்னா அவங்களுக்கு தொழில் தெரியணும், ஏதாச்சும் ஒரு தொழில் தெரியணும்.
ம்
அப்போ அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும்.
பயிற்றுவிக்க வேண்டிய அவசியம்.
இதுக்கு என்னன்னா அந்த வறுமையை ஒழிச்சு, இந்த கந்து வட்டியை ஒழிச்சு, இவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து இவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி கொடுத்ததுக்கப்புறம் தொழில் தொடங்குறதுக்கு கடன் உதவி பண்றது தான் இதோடைய மெயினான நோக்கம்.
ஒரு வளர்ச்சி பாதைக்கு நேரம் நகர்த்துவதற்கான திட்டம் இது. ம்.
ஆமாம், ஏன்னா நம்ம கிராம பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கிராம பகுதிகளில் தொழில் நிறுவனங்கள் கிடையாது, ஃபேக்ட்ரி கிடையாது, எந்த தொழில் முயற்சியுமே கிடையாது.
அடிப்படை வசதிகளும் கம்மி. வாழ்வாதாரம் ரொம்ப கம்மி. ம்.
அப்போ அவங்க வந்து இதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை கொண்டு வந்தது.
ம்.
இது யாரு கீழே வருது அப்படின்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு கீழே இது எல்லாமே வருது, குழுக்கள் எல்லாமே.
இந்த குழுக்கள் எல்லாம். ஆ.
அதுக்கு தான் நம்ம சொல்றது என்னன்னா, இது ஊராட்சி கிளர்க்கு கீழே வருதா அப்படிங்கிறது கேட்கும்போது அப்படி வரல, இது தனி நிறுவனமாக தனியாக இயங்கிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு இதில் என்னன்னா ஃபர்ஸ்ட் உள்ளது செல்ஃப் ஹெல்ப் குரூப்னு சொல்லிட்டு சுய உதவி குழு.
ஆ. வரல. ஓகே, ஓகே, ஓகே. ம். Okay, okay.
கிராமத்தில் உள்ள பெண்கள் எல்லாரும் சேர்ந்து 12 பேருக்கு டு 20 பேர் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக இருக்கலாம்.
ம்.
ஒரு கிராமத்தில் எத்தனை குரூப் வேணாலும் இருக்கலாம், எத்தனை குழுக்கள் வேணாலும் இருக்கலாம்.
ம். ம். ஒரு கிராம ஊராட்சியில்.
ஒரு கிராம ஊராட்சியில், நம்ம கிராம ஊராட்சியில் 20 குழுக்கள் இருக்குன்னா அப்போ அப்படி இருக்கலாம்.
ஆ, ஓகே. ஆ.
ஆனால் அதுக்கு என்ன ரூல் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 12லேருந்து 20 பேரில் ஒரு 6 பேர் கட்டாயமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களா இருக்கணும்.
Okay, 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 okay.
அந்த மாதிரி இருக்குது இந்த சுய உதவி குழுக்கள்.
சுய உதவி குழுக்கள்.
இந்த சுய உதவி குழுக்கள் எல்லாமே சேர்ந்து தான் PLFன்னு ஒன்று உருவாக்குறாங்க.
ஆ. உருவாக்குறாங்க.
அது வந்து கிராம ஊராட்சி அளவிலான ஒரு தலைமைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு தலைமை.
PLF panchayat level federation, அதாவது
இந்த சுய உதவி குழுக்கள் எல்லாம் தனித்தனியாக பிரான்ச்சு பிரான்ச்சாக இவங்களை ஒருங்கிணைக்கிற ஒரே குழுவாக PLF இருக்கு.
PLF. அந்த PLFல புதுசாக யாரும் இருக்க போறது இல்லை, இந்த சுய உதவி குழுக்களோட உறுப்பினர்கள் தான் அங்கேயும் உறுப்பினர்கள்.
ஓகே. ஆ, ஆ. ஓகே. இந்த இப்போ ஒரு 12 குழு இருக்குன்னா இந்த 12 குழுவிலேருந்து யாரை தேர்வு செய்து அங்கே நிறுவனர்களாக வைக்கிறாங்களோ, சாரி நிறுவனம் சொல்லக்கூடாது, தலைமையாக வைக்கிறாங்களோ.
அவங்க தலைமை, அவங்க வந்து செயற்குழு பொதுக்குழுன்னு இருப்பாங்க.
ஆ, ஓகே.
ஆனால் இந்த சுய உதவி குழுக்களோட உறுப்பினர்களை ஆட்டோமேட்டிக்காக PLF உறுப்பினர்களாக ஆயிடுவாங்க.
ஓ, சூப்பர். ஆ.
இவங்க அந்த PLF ஆள்களை தேர்ந்தெடுக்கிறதும் இவங்க தான், எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதும் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி. இதில் முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த PLFக்கு எலெக்ஷன் இருக்கு.
ஓ,
2 வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக எலெக்ஷன் நடத்தணும்.
அந்த குழுக்களுக்குள்ளே.
குழுக்களுக்குள்ளே குழுக்களோட உறுப்பினர்களே அந்த தலைமையை தேர்ந்தெடுக்கணும், செயற்குழு பொறுக்குழுவை தேர்ந்தெடுக்கணும்.
ஓகே, தேர்ந்தெடுக்கணும்.
ஆனால் 2 முறைக்கு மேலே ஒரு ஆள் அந்த பொறுப்பில் இருக்க முடியுமானா இருக்க முடியாது.
இப்போ இதுதான் இங்கே தான் ஒரு பிரச்சனைன்னா, இப்போ பெரிய குற்றச்சாட்டு கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுனா, ஒரே ஒரு ஆள் தாங்க வருஷக்கணக்காக தலைவியாக இருக்கிறாங்க,
தலைவியாக இருப்பாங்க, அந்த தலைவி பதவியிலேருந்து இறங்க மாட்டாங்க.
இறங்க மாட்டாங்க.
ஆனால் இது நடக்கக்கூடிய நடைமுறையில் எப்படின்னா, அந்த தலைவி வந்து அவங்களுக்கு தேவையானவர்களுக்கு லோன் கொடுப்பாங்க, தேவையான குழுக்களுக்கு லோன் கொடுப்பாங்க.
ம்.
இதுதான் நடக்குது. ஆனால் ரூல்ஸ் படி என்னன்னா, நம்ம 2 முறைக்கு மேலே அவங்க வந்து அந்த பதவியில் இருக்க முடியாது.
ம். இருக்கக்கூடாது,
கண்டிப்பாக சுழற்சி முறையில் மாற்றி ஆகணுங்கிறது Rules.
மாற்றி ஆகணும். Okay, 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 okay.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சுய உதவி குழுக்கள் இருக்காங்கல்ல, அதில் வந்து எங்கள் குடும்பத்தில் மொத்தம் நாங்கள் பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம்.
ம்.
எங்கள் குடும்பத்தில் 20 பேர் இருக்காங்க.
ம்.
20 பேரும் சேர்ந்து நாங்கள் ஒரு குழுவாக இருந்துக்கிட்டு லேக்ஸ் கணக்கில் வர
<laughs> வரக்கூடிய பூரா நாங்களே வாங்கிக்கிறோம்.
அப்படி வாங்கிக்கமான்னு கேட்டால் வாங்க முடியாது.
ஆமாம், கூடியாது. ஆ, ரைட்,
ஒரு ரத்த சொந்தங்கள் வந்து ஒரு குழுக்குள்ள 2 பேர் 3 பேர் தான் இருக்க முடியும். அதுக்கு மேலே அந்த குழுவில் இருக்கக்கூடாது.
இருக்காங்க.
ரத்த சொந்தம் வேற வேற குழுக்களில் இருந்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸு.
ஓகே, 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 ஓகே.
இதெல்லாம் PLF. இந்த PLFக்கெல்லாம் தலைமை வட்டார அளவில் BLFன்னு சொல்லிட்டு பிளாக் லெவல் ஃபெடரேஷன்.
இது ஓகே. இது பஞ்சாயத்து லெவலில் இயங்கக்கூடியது PLF.
PLFக்கு நம்ம தமிழ் அர்த்தம் என்ன சொல்லலாம்னா ஊராட்சி அளவிலான குழு.
ஆ,
ஊராட்சி அளவிலான குழு, கிராம, அதே மாதிரி அது வந்து வட்டார அளவிலான கூட்டமைப்பு, PLF, block level federation அப்படின்னு சொல்றாங்க.
அது PLF, Okay sir, super sir.
இதெல்லாம் ஒரு சைடு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கிராம லெவலில் இயங்கக்கூடியதான் VPRC, village லெவலில் வறுமை ஒழிப்பு சங்கம்னு சொல்லிட்டு தனி VPRC,
வறுமை ஒழிப்பு சங்கம் தனி, சுய உதவிக்குழு, PLF இவங்க ரெண்டும் ஒரே டைஅப்பு.
ஒரே டைப்பில் வருவாங்க.
ஓகே ஓகே.
விபிஆர்சிங்கிற தனி, ஆனால் இணைந்து பயணிப்பாங்க. ஒரு வேலையை செய்யும்போது இணைந்து.
பயணிப்பாங்க.
ஏன்னா வந்து இப்போ வந்து நான் சொன்னேன்ல, ஒரு 12லேருந்து 20 பேர் இருக்கக்கூடிய ஒரு மகளிர் சுய உதவி குழுவில் ஒரு 6 பேர் கட்டாயமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அந்த வறுமை கோட்டு பட்டியலை தயார் பண்ணுறது யாருன்னா இந்த VPRC.
ஓ ரைட், ஓகே ஓகே.
இந்த VPRC வறுமை ஒழிப்பு சங்கம் தான் அந்த வறுமை கோட்டுல கீழே.
ம்
அவங்களோட வேலை என்னன்னா அந்த வறுமை கோடு மட்டும் இல்லை, இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க வேலை இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, நலிவடைந்தவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க, வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இந்த பட்டியலை ஃபுல்லாக தயார் பண்ணுறாங்க.
ம் மாற்றுத்திறனாளிகள், விதவைகள்,
கிராம ஊராட்சியில் போய் இந்த பட்டியல் கேட்டால் இருக்காது. ஆனால் VPRC குழு கிட்ட போனீங்கன்னா இருக்கும்.
இருக்காது. நான் சொன்னதான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு முறை வந்து நான் அப்படி தான் எங்கள் கிளர்க்கிட்ட போய் இந்த மாதிரி வறுமை ஒழிப்பு அந்த சாரி வறுமை பட்டியல், வறுமை கோட்டு பட்டியல் கொடுங்க அப்படின்னு கேட்டப்ப எங்கள்கிட்ட இருந்த அப்புறம் அந்த மாதிரி அவங்க வாங்கிட்டு VPRC வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
பட்டியல், வறுமை கோட்டு பட்டியல்.
அப்புறம் VPRC கேட்டு தான் நான் வந்து அந்த பட்டியலை வாங்கினேன். அப்போ இப்போ சொல்லும்போது தான் தெரியுது அவங்கள்ட்ட அந்த பட்டியல் வந்து இருக்குது.
அவங்கள்ட்ட தான் இருக்கு. இவங்களுக்கு வந்து இவங்க தான் கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? VPRC தான் கிராம ஊராட்சிக்கே அவங்க தான் கொடுக்க வேண்டிய இதாக இருக்கு.
கிராம ஊராட்சி கணக்கெடுத்து அவங்க தான் கொடுக்க வேண்டிய அவசியமாக இருக்கும். Okay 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 okay. நான் பலமுறை பார்த்துருக்கேன்.
இதுதான்.
அஜெண்டா போடும்போது, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிராம சபைக்கு அஜெண்டா கவர்மெண்ட் வெளியிடும்போது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களை கணக்கெடுக்கிறதோ இல்லை வீடு தேவையான இருக்கிறவங்க கணக்கெடுக்கிறதோ, ஒரு ஊராட்சியில் தண்ணீர் பிரச்சனை அந்த மாதிரி குடிநீர் குழாய் இணைப்பு இல்லாதவங்க கணக்கெடுக்கும்போது இவங்களுக்கு பூரா அந்த VPRC தான் வந்து குழு நியமித்து அவங்க தான் கணக்கெடுக்கணும் சார். ஒரு சில விதிமுறைகள் கூட அதில் வந்து சொல்லுவாங்க.
ஆமாம், இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி நம்ம அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த குழு கடன். குழு கடன் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, எல்லாருமே எதை சொல்லணும்னா, நாங்கள் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம், இந்த தொழில் இந்த எங்கள் குழு வந்து இந்த தொழில் பண்ணுது, நாங்கள் ஒரு 20 மகளிர் சேர்ந்து இந்த தொழில் பண்ணுறோம், அந்த தொழிலுக்கான கடனை கொடுங்கன்னு சொல்லி தான் வங்கிகள்லேருந்து கடன் பெறுறாங்க.
ம் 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 என்ன தொழில் செய்கிறாங்கன்னு தெரியல.
ஆனால் அப்படி நடக்குதான்னு கேட்டால் கிடையாது, கிடைக்கல. ஆனால் அதுக்கான பயிற்சிகள் வழங்கப்படுதான்னு கேட்டால் வழங்கப்படுது. அதுக்கு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் வச்சு தனி குழு வச்சு எல்லா மகளிர் சுய உதவி குழுக்கும் பயிற்சி வழங்கப்படுது.
இப்போ மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து பயிற்சி வழங்கும் தொழில் முனைவோராக மாற்றுவதற்கு இல்லை தொழில் பயிற்சி அளிப்பதற்கு ஒரு குழு தனியாகவே கிராம ஊராட்சிகளில் இயங்குது.
இயங்குது. அந்த குழு பணி செய்தா எல்லா கிராம ஊராட்சின்னு கேட்டால் அது கேள்விக்குறி.
ஓகே. ஆ ம் ம்
அந்த குழு வந்து இவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இவங்களுக்கு வந்து அந்த தொழிலில் வந்து இவங்களை வந்து எக்ஸ்பர்ட் ஆக்கி அந்த தொழிலை வந்து நீங்கள் பணம் வாங்கிக்கோங்க அப்படின்னு செய்தான்னு கேட்டால் அது கேள்விக்குறி.
ம் ம்
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நமக்கு சில கிராம ஊராட்சிகளில் தொழிலெலாம் பண்ணுறதில்ல, குழு கடன் பெறுறாங்க, அவங்க தொழிலுக்காக பெறாங்களான்னு கேட்டால் இல்லை.
ம் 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 ம்.
அதுதான் உண்மை.
அந்த தொழில் பயிற்சி கொடுக்குறவங்க வந்து நீங்கள் எப்படி லோன் வாங்குறது, அந்த லோனை எப்படி வட்டிக்கு விடுறதுங்கிற பயிற்சி மட்டும் தான் கொடுப்பாங்களோ என்னவோ தெரியலையா?
தெரியல, இருக்கலாம் இருக்கலாம்.
சரி. ஆ
ஆனால் தொழில் செய்யணும். இப்போ நம்ம ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் கூட எத்தனையோ கோடி ரூபாய், கோடி ரூபாய் வந்து மகளிர் சுய உதவிக்குழுக்கு கொடுத்தாரு.
ம் ம்
அதே நேரத்தில் ஆய்வு பண்ணாரு. மகளிர் சுய உதவி கிராம ஊராட்சியை குறிப்பிட்டு அந்த கிராம ஊராட்சியில் மகளிர் சுய உதவி குழுக்களை வந்து நாங்கள் வந்து ஆய்வு பண்ணோம். அவங்க வந்து இந்த மாதிரி கைவினை பொருட்கள், வயற்கூடைகள் இதெல்லாம் செஞ்சு ஆன்லைனில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஏன் அமைதியாயிட்டீங்க?
இல்லை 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 இல்லை, அப்படி எந்த ஊரையும் நான் பார்த்ததில்லை. அப்படி நம்ம கலெக்டர் அந்த சொன்ன ஊர் அதை ஏதாவது செய்தி சேகரித்து வச்சிருக்கியா?
சேகரிச்சு வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு ஆர்டிஐயும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
அதுதான் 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 அதான் அந்த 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 ஊராட்சி குழுக்களை பார்த்தோம்னா நம்ம மக்களுக்கும் ஏதாவது அதை பற்றின விஷயங்கள் பாருங்கள், இந்த ஊராட்சியில் இந்த மக்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் ஏன் கடன் வாங்கி வட்டிக்கு மட்டும் விட்டுட்டு இருக்கிறீங்க, அதை நம்ம சொல்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல.
அந்த அந்த கிராம ஊராட்சியில சொல்லலாம் சொல்லலாம்.
ம்
ஆமா, இது வந்து பயனுள்ள வகையில பயன்படுத்தக்கூடியவங்களும் இருக்காங்க.
ம்
நகையை திருப்பி வைக்கிறதுக்கும், நகையை திரும்ப திரும்ப வச்சு கடன் வாங்குறதுக்கும், வீட்டு தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கும் தான் அதிகமான மக்கள் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம் ம் இதில் இன்னொரு குருட்டாம்பக்கு ஒரு நம்பிக்கை என்ன இருக்குன்னா, சுயதொழில் செய்வதற்கு ஊக்குவிப்பதற்காக வழங்கப்படுகிற இந்த கடன் தான். ஆனால் இது அரசாங்கம் மகளிர் சுய உதவிக்குழு கடன் வாங்குறது தள்ளுபடி பண்ணுறாங்கிற ஒரு போக்கு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, அதுக்காக மட்டுமே இந்த குழுக்கள் அதிகமா பயணிக்கிறாங்க.
அதுக்காகவே குழுக்களை அதிகமாக உருவாக்கி லோன் வாங்கக்கூடிய ஒரு கும்பலும் இருக்குது.
ஆமா, இருக்கிறாங்க.
அது என்ன இப்போ ரீசெண்டாக ஒரு ஏரியாவில் நடந்த சம்பவம்னா, ஒரு கிராம மக்கள் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக லோன் காலம் முடிகிறதுக்குள்ளே லோனை பூர்த்தி பண்ணி கட்டுறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ எலெக்ஷன் வந்து வரப்போகுது, மறுபடியும் திரும்ப நம்ம எல்லாருமா சேர்ந்து நம்ம குழு கடன் வாங்கிட்டோம்னா நம்ம வந்து அடுத்த எலெக்ஷன் வரும்போது யார் வந்தாலும் அதை தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
ஆமா. ம்.
எவ்வளோ ஒரு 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 குருட்டுத்தனமான ஒரு தொலைநோக்கு
தொலைநோக்கு பாருங்க. ஆமா,
ஓகே.
இதுதான் இப்போ அந்த அதுல உள்ள. ஆனா வந்து இது வந்து அடிக்கடி நம்ம மீட்டிங்கு, அடிக்கடி இது நடக்கிறது எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
இவன் இதை தீர்மானம் போடுவாங்களா, இவங்க கூட்டம்லாம் போடுவாங்களா?
இல்ல, இது தீர்மானங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சுய உதவி குழுக்குன்னு தனியா தீர்மான புத்தகம், சரியா வரைவு, தனியா கூட்டங்கள் நடத்தணும், மாதத்துக்கு இத்தனை முறை நடத்தணுங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதை ஃபாலோ பண்றாங்க. இவங்க இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் சேர்ந்தது தான் PLF.
ம் ஆமாம்.
அவங்களும் கூட்டங்கள் நடத்தணும். கூட்டங்கள் வந்து எப்பப்பெல்லாம் நம்ம கிராம சபை கூட்டம் வருஷத்துல 4 4 கட்டாய வார கிராம சபை கூட்டம் இருக்குல்ல, அந்த நாட்கள்ல இவங்க எல்லாருமே கூடணும்.
ம்
அதே மாதிரி ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நடக்கக்கூடிய அவங்களோட கூட்டத்துல அவங்க எலெக்ஷன் நடத்தணும்.
அப்போ தான் அவங்க எலெக்ஷன் நடத்தி ஆட்களை தேர்வு செய்யணும்.
எலெக்ஷன் ஆட்களை தேர்வு செய்யணும்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் நடக்குதான்னு கேட்டால் கிடையாது, யாரும் வருவதும் கிடையாது.
ம் ம் ம்
இதெல்லாம் நடக்குதான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். யார் இருக்கிறாங்களோ அவங்களே தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அப்போ கிராம ஊராட்சிகளில் நம்ம வந்து RTI மூலம் தகவல் கேட்கும்போது என்னன்னா, இதுவரைக்கும் PLFல தலைவர் பதவியில் இருந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களோட பட்டியல் கொடுங்க.
ம்
இப்போ இந்த 20 வருஷமா 10 வருஷமா PLF இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அதோட பட்டியல் கொடுங்க.
ம் ம்
எப்படி இவங்களையே தலைவராக அங்கீகரிச்சிங்க, இதை யார் வந்து கண்காணிச்சது?
ம் ம் ம்
பிளாக் லெவல்ல இருக்கக்கூடிய வட்டார அளவிலான கூட்டமைப்பு, அதுவும் தணிக்கை குழுவுமே இந்த உறுப்பினர்கள் இருக்கக்கூடியவங்க தான் சமுதாய தணிக்கை குழுக்களா இருக்காங்க, தணிக்கை பண்றாங்க.
இப்போ தணிக்கை குழு அவங்களுக்கு இருப்பாங்கல்ல? ஆ ஆ அது ஒரு குழுவாக பிரிஞ்சு அவங்க தணிக்கை பண்ணுறாங்க. ஆ ஓ.
அவங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிடணும். ஆனா வட்டார அளவில் இந்த பிளாக் லெவல் ஃபெடரேஷன், அதாவது வட்டார லெவல் கூட்டமைப்புங்கிறவங்க இந்த ஊராட்சி லெவல் கூட்டமைப்பை கண்காணிக்க வேண்டியது அவங்களோட பணி.
இல்லை, அடிக்கடி எங்கள் ஏரியாவில் இருக்க PLF வந்து என்ன செய்வாங்க, நோட்டுகளை அள்ளிக்கிட்டு போவோம்னு சொல்லுவாங்க.
ம்.
எங்கே போகிறீங்கன்னா எங்கள்கிட்ட தலைமை அங்கே வர சொல்லியிருக்காங்க, அவங்கள நாங்கள் பார்க்குறோம், வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்படிங்கிற போது அப்புறம் நான் யோசித்தேன், எப்படி இவங்களுக்கு அங்கே எப்படி ஹெட் இருப்பாங்க அப்படிங்கிறப்போ தான் நம்ம அந்த பிஎல்எஃப்ங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுங்கிறத நம்ம அப்போ தான் அண்டர்லைன் பண்ணுறோம்.
ம். ம். அது ஒரு பிரான்ச்சா, ஒரு கிளை தொடராகவே வந்துட்டு இருக்கு.
ஆ
அந்த பிளாக் லெவல் ஃபெடரேஷனுக்கு கீழே எல்லா பஞ்சாயத்தில் உள்ள PLF வந்துருது, பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன் வந்துருது.
ஆ வந்துடுது
அவங்க அந்த PLF கீழே அந்த கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள் எல்லாம் கட்டுப்பாட்டின் கீழே வந்துருது.
வந்துடுது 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 வந்துடுது.
இது எல்லாமே என்னன்னா எங்கேயுமே தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கட்டமைப்பு சொல்லணும்னா இந்திய அரசாங்கம் இருக்குது, இந்திய அரசாங்கத்துக்குள்ள தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குது, தமிழ்நாடு அரசாங்கத்துக்குள்ளே ஒரு உள்ளாட்சி அமைப்புகள் இருக்குது.
மாவட்டம் மாவட்டம் ஆமா, உள்ளாட்சி அமைப்புகள்.
இப்படி ஒன்றை ஒன்றை வந்து ஒரு டைஅப் பண்ணி ஒரு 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 தொடர்பு இருக்கிற மாதிரி இந்த PLF கீழே PLF, அப்புறம் VPRC, அப்புறம் வறுமை ஒழிப்பு சங்கம், இதெல்லாம் சேர்ந்து ஒரே டைஅப்பாக வருது இல்லையா?
ஆமா. இது என்னன்னா திரை மறைவிற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நிர்வாகம் இது.
நிர்வாகம் திரைமறைவுக்கு பின்னாடி. உண்மை உண்மை.
ஏன்னா ஏன் சொல்றேன்னா இந்த நிர்வாகத்தை பத்தி யாரும் பேசுவதும் கிடையாது. யாரும் இதை குறித்து நம்ம வந்து கிராம ஊராட்சியை போய் என்ன வரவு செலவு வந்திருக்குன்னு எடுக்கிறோம், எல்லாமே பண்றோம். ஆனா இதுல வந்து அதிகமான பேர் கவனம் செலுத்துறது இல்லை.
ம்
என்ன காரணம் அப்படின்னா இது வந்து பெண்கள் மட்டுமே சேர்ந்து ஒரு குழுவா இருக்கிறாங்க.
ம்
அதிகமாக ஆண்கள் வந்து இதுல வந்து பயணிப்பது கிடையாது.
பயணிக்கிறதில்ல.
அதனால அதுதான் உண்மை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இதுக்கு ஒதுக்கப்படக்கூடிய ஃபண்டு கேட்டிங்கன்னா எவ்வளோ பணம் வந்து நிதியா ஒதுக்குறாங்க, எவ்வளோ கடனா ஒதுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா எக்கச்சக்கமா ஒதுக்குறாங்க.
ம்
பணம் வந்து ரோலிங்ல இருந்துட்டே இருக்கு.
ம்
அதே மாதிரி இவங்களுக்கு சந்தா தனியா இருக்குது. சந்தா சேமிப்பு ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு சந்தா கட்டுறாங்க.
தனியாக இருக்கு.
அந்த குழுவுல இருந்து அந்த குழுவை திருப்பி அந்த சந்தாவை பிரிச்சு அவங்களே எடுத்துப்பாங்க.
ம்
நிறைய விஷயங்கள் நடக்குது. இதுல வந்து பணம் அதிகமா புழங்கக்கூடிய இடம்னா அது
ஓகே. கிராம ஊராட்சியில் ஒரு 12-20 சுய உதவிக்குழு இருக்குது அப்படின்னா இவங்க எல்லாருக்கும் ஒரு தலைமையாக PLF இருக்குது, பஞ்சாயத்து லெவலில் இருக்கக்கூடிய.
PLF இருக்கு, பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன்.
இப்போ இந்த பிஎல்எஃப்டேருந்து அவங்க இந்த சுய உதவி குழுக்கள் வந்து கடன் வாங்கிக்கலாம், அவங்க வாங்கிக்கலாம்.
கடன் வாங்கிக்கலாம் அவங்க.
பட் ஆனால் இன்னைக்கு இந்த பிஎல்எஃப்பே வெளியில் எனக்கு கடன் கொடுங்கன்னு கேட்குற நிலைமையில் அவங்களோட கட்டமைப்பு இருக்குது.
ஆமா ஆமா,
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரூலே அவங்களுக்கே தெரியலையா என்னங்கிறது ஒன்றும் தெரியல.
தெரியல, அதான் உண்மை.
வருமானத்தை பெருக்கிறது, சுயதொழிலை ஊக்குவிப்பது. இப்போ பஞ்சாயத்துக்கிட்ட உதவிக்கு வரலாம்.
ம்
பஞ்சாயத்து என்ன உதவிக்கு வரலாம்? இப்போ ஒரு கிராம ஊராட்சியில் நம்ம பார்க்குறோம் என்னென்னா அவங்களே சந்தைப்படுத்துகிறாங்க.
ஆமா
அந்த இப்போ நம்ம கலெக்டர் வந்தப்போ அந்த வயற்கூடையெல்லாம் நாங்களே ஆன்லைனில் பண்ணுறோம். பண்ணும்போது இது ஆன்லைனில் மட்டும் இல்லை, நான் வாரத்தில் ஒரு நாள் நம்ம கிராம ஊராட்சியிலே ஒரு சந்தை ஏற்படுத்தி அங்கே சுய உதவி குழுக்கள் உண்டாக்குகிற பொருட்களை எல்லாம் மக்கள்கிட்ட டெலிவரி பண்ணலாம், விநியோகம் பண்ணலாம்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி PLF வந்து வருமானத்தை பெருக்கி அந்த வருமானத்திலிருந்து சுய உதவி குழுக்களுக்கு சின்ன சின்ன மக்களை வந்து ஊக்கப்படுத்துவதற்கு கடன் கொடுக்கலாம்.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி ரெண்டுமே டிபெண்ட் பண்ணி, அதாவது சுய உதவி குழுவுமே அரசாங்கம் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது, பிஎல்எஃப்புமே அரசாங்கத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது.
ம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கிராம ஊராட்சி நம்ம எல்லாரும் எங்க பார்ப்போம்னா நம்மளுடைய வட்டாரத்தையே பார்த்துட்டு இருப்போம். நமக்கு ஏதாச்சும் கொடுப்பாங்களா? ஆனா நமக்குள்ள பவர் என்னன்னா, நம்ம தீர்மானம் ஏற்றி ஒன்றை கேட்குறோம் அப்படின்னா அவங்க கொடுத்து ஆகணும், கண்டிப்பா கொடுத்தாகணும் நம்ம கிராம ஊராட்சியில கேட்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சுய உதவி குழுக்களும் PLF ஏற்றக்கூடிய தீர்மானத்தை நம்மளோட கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் கண்டிப்பா அங்கீகரிச்சிருவாங்க.
ம் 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 வைக்கணும் வைக்கணும் வைக்கணும்.
ஏன்னா கிராம ஊராட்சியில உள்ள அந்த குழுக்கள்ல உள்ள உறுப்பினர்கள் தான் கிராம ஊராட்சியோட உறுப்பினர்களும், அதை அங்கீகரிச்சிருவாங்க.
உறுப்பினராக இருப்பாங்க.
அதை கேட்டு எங்க கிராம ஊராட்சியில நாங்க சுய உதவி குழுக்கள்லாம் சேர்ந்து இந்த அரசுக்கு சொந்தமான இடத்துல நாங்க வந்து காய்கறி தோட்டம் அமைக்க போறோம், இல்ல நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூடை முனைவு, அதை வந்து எங்களுக்கு சந்தைப்படுத்துறதுக்கு ஒரு வழி செஞ்சு கொடுங்க, என்ன வேணாலும் என்ன தொழில்களை அவங்க செய்யலாம்னு ஒரு அவங்களுக்கு வந்து பயிற்சி இலவசமாக கொடுக்குறாங்க.
அமைக்க போகிறோம், பண்ணி கொடுங்க. Okay, super super.
இப்போ நம்ம ஒரு வகுப்பு போகணும்னா நம்ம பணம் கட்டணும், அந்த கிளாஸ் போகணும்னா பணம் கட்டணும்.
ஆமாம், பணம் கட்டணும்,
ஆனால் இவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. வேளாண்மை தொழில் பண்றீங்களா, அதுக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க.
அதுக்கு பயிற்சி.
அந்த ஊரக பகுதிகளில் எந்த தொழில் பண்ண முடியுமோ, அந்த மக்கள் வந்து எதை விரும்புகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி கொடுத்து இவங்கெல்லாம் பயிற்சி பெற்றுட்டாங்க, அப்போ இவங்களுக்கு வந்து கடன் கொடுங்க, இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
அந்த கடனை கரெக்டாக திருப்பி செலுத்தும் பட்சத்தில் இவங்களுக்கு வந்து வருடம் வருடம் கடன் கொடுக்கக்கூடிய தொகைங்கிறது உயருது.
ம் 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 ம்.
கையிலிருந்து நம்ம எதுவுமே போட போறது இல்லை, நம்மளோட உழைப்பை மட்டும்தான் போட போகிறோம். அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கம் வந்து கடன் கொடுக்குது.
ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த ஊர் ஞாபகத்துக்கு இல்லை டக்குன்னு. ஆனால் அங்கே இருக்க பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தையல் இயந்திரத்தை கொள்முதல் செய்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கிராம ஊராட்சிக்குள்ள ஒரு 10 தையல் இயந்திரம் போட்டு அவங்க ஒரு 10-20 பேர் அங்கே வந்து பணி செய்கிறாங்க.
ஆமாம், அப்போ வந்து அது வந்து ஒரு ஆடைகள் சார்ந்த ஒரு தொழிலாக மாறுது.
தொழிலாக அதில் கூட குறிப்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டா, இந்த ஸ்கூல் யூனிஃபார்மே அவங்க தச்சு டெலிவரி பண்ணுறாங்க.
அதெல்லாம் ஒரு அருமையான முன்னெடுப்பு.
முன்னெடுப்பு.
அது மாதிரி காய்கறி தோட்டங்களுங்கிறது ஒரு அருமையான முன்னெடுப்பு. ஏன்னா எல்லா கிராமங்களையும் சந்தைகள் இருக்கு.
இந்த மாதிரி சக்ஸஸ் பண்ண கிராமங்களும் இருக்கு இருக்கு
இருக்கு. அதே மாதிரி அந்த மகளிர் சுய உதவி குழுல உள்ள பணத்தை வச்சு ஒரு தனிநபரா அவர் குழுவா ஜெயிச்ச கதைகளும் இருக்கு.
இருக்கு.
தனிநபரா இப்போ நான் வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன், இப்போ இதனால இப்போ வந்து ஒரு டெம்போ டிராவலர் வாங்கி நான் ஜெயிச்சிருக்கேன், அது மாதிரி இதை வச்சு எங்க படிக்க வச்சிருக்கேன், அதெல்லாம் ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி.
ஜெயிச்சிருக்கேன்,
ஆனா வந்து இந்த பணத்தை தன்னுடைய தேவைகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு ஒரு குழு அவங்க அதோட நோக்கத்தையே இதை சிதைக்கிற மாதிரி இவங்க பண்றாங்க.
சிதைக்கிற மாதிரி ஆயிடுது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு விடுறாங்க, கடன் வாங்கி, அது நிறைய நடக்குது. அதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா அந்த தேர்தல் வந்து இவங்க வந்து சரியா கையாளது தான்.
ம் ம் ம்.
2 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பொறுப்பாளர்களை மாற்றணும், கண்டிப்பாக மாற்றணும், கண்டிப்பாக மாற்றணும்னு சட்டம் சொல்லுது.
மாற்றணும். ம் ம்.
அப்போ அந்த சட்டப்படி இவங்க இயங்குனாங்க அப்படின்னா இது இன்னும் நம்ம என்னென்ன முன்னெடுப்புகளை மக்கள் நினைக்கிறாங்களோ அதை முன்னெடுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா அதுக்கு மக்கள் மாறணும்.
ம் ம். மாறணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வறுமை ஒழிப்பு சங்கமாக இருக்கட்டும், இல்லை பிஎல்எஃபாக இருக்கட்டும், இல்லை பிஎல்எஃபாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இப்போ இதெல்லாம் இந்த குழுக்கள் ஆர்டிஐயின் கீழே கேட்டோம்னா இந்த குழுக்கள் சம்மந்தமான தகவல்களை தருவாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இன்றைக்கி இளைஞர் மத்தியில் நிறைய இருக்குது.
ஆமா இருக்கு.
இது ஒரு தன்னிச்சையான அமைப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்து. ஆனால் இவங்களை தொழில் செய்வதற்கு ஊக்கப்படுத்துவது கவர்மெண்ட்டு தான்.
ஆமா
நம்ம கொடுக்கக்கூடிய வரி பணத்திலிருந்து தான் இவங்களுக்கு லோன் கொடுக்கப்படுது.
ஆமா
அப்போ அது சம்மந்தமான தகவல்களை ஆர்டிஐயில் கேட்க முடியுங்கிறது 100% உண்மை.
ஆமா.
இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
அப்போ யாருமே வந்து சுய உதவி குழுக்கள் சம்மந்தமாக வந்து நீங்கள் ஆர்டிஐயில் கேட்கக்கூடாதுன்னு வந்து பிஐஓ பதில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம புத்திமதியாக அப்பீலில் சொல்லணும். நான் என்னுடைய வரி பணத்தில் தான் நீ லோன் கொடுத்துருக்க, அந்த லோனை எப்படி செலவு பண்ணுறாங்கிற கணக்கு கேட்குற உரிமை எனக்கு இருக்குது.
ம். ஆமா ஆமா.
அதனால் நீ வந்து எங்கள் ஊரில் எத்தனை சுய உதவிக்குழு வழங்குது, இயங்குது, எத்தனை பேருக்கு லோன் கொடுத்தா, எவ்வளோ கொடுத்தா, எந்த வருஷத்துக்கு கொடுத்தா, அதை எந்த தொழிலுக்கு பயன்படுத்தியிருக்கான் அப்படிங்கிற தகவலையும் நம்ம ஆர்டிஐயில் கேட்க முடியும்.
ம். ஆமா. ம்.
ஸோ இதையும் இளைஞர்கள் வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள் இந்த மாதிரி பிஎல்எஃப் இதெல்லாம் வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா தான் உங்கள் கிராம ஊராட்சி ஒரு வளர்ச்சி பாதைக்கு நேராக நகர்த்த முடியும்.
ம்.
இல்லைன்னா கடன் லோன் வாங்க வட்டிக்கு விட, லோன் வாங்க வட்டிக்கு விட, இதுதான் சுய உதவிக்குழுவோட முக்கியமான ஒரு பொறுப்பாக மாறி நிற்கும்.
ஆமா.
இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதில் யாராவது உங்களுக்கு வந்து பாயிண்ட்டாக பேசணும், இல்லை இதை மட்டும் எங்களுக்கு ஷார்ட்டாக குறிப்பிட்டு வந்து நீங்கள் விவாதம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
எங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக நாங்கள் பார்க்கும்போது ஒரு ஓரலாக தான் எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் விளக்கியிருக்கீங்க.
நிறைய சந்தேகங்கள் வரும்.
நிறைய சந்தேகங்கள் வருது. ஆகவே எங்களுடைய சந்தேகங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் நிச்சயமாக உங்களுடைய தகவல்களை பதிவிடுங்க. நாங்கள் அதை இன்னொரு வீடியோவில் நாங்கள் தெளிவாக எடுத்து நாங்கள் உங்களுக்கான பதிலை நாங்கள் சொல்ல நாங்கள் கடன்பட்டிருக்கோங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறோம். மீண்டும் நல்லதொரு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.